ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய். இந்த முருகப்பெருமானை நம்பினால் நிச்சயமாக நான் சொல்வதை ஒரு இரண்டு நிமிடம் மட்டும் கேள், நிச்சயம் நடக்கும் என் செல்லமே. இது முருகனின் சவால். யார் ஒருவன் தன் வாழ்க்கையில் வெறும் கஷ்டங்களை மட்டுமே சந்தித்து கொண்டும் பல இன்னல்களை மட்டுமே எதிர்கொண்டு வந்தும் அப்படி இருந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இது பயனுள்ளதாக இருக்கும். ஒரு குழந்தை தன் அன்னையோட கருவில் இருக்கும்போது அதன் விதியானது எழுதப்படுவது உண்மையான உண்மை. விதியை மதியால் வெல்லலாம் என்று சொன்னாலும் விதியை மாற்ற மாற்றி எழுதும் வல்லமை அந்த இறைவன் ஒருவனுக்கே உண்டு. அதனால் அது அவ்வளவு எளிதில் நடக்கக்கூடிய ஒரு காரியம் இல்லை. அதற்கு கடுமையான பக்தி நெறி உனக்குள் இருக்க வேண்டும். அந்த வகையில் உன்னுடைய விதியையே மாற்றி எழுதும் அளவிற்கு கடவுள் மனதை குளிர்விக்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீ சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆம் செல்லமே, என்னுடைய மா நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக உன்னுடைய கோரிக்கைகள் எல்லாவற்றையும் இந்த முருகப்பெருமான் நிறைவேற்றித் தருவேன். உன் உறவுகளே உன்னை கஷ்டப்படுத்துகிறது என்று என்னிடம் கூறி கலங்குகிறாய். கலங்காதே என் செல்லமே. உன்னை பாதுகாத்து உனக்கு தேவையானதை அனைத்தும் தருவது இந்த முருகப்பெருமானின் கடமை அல்லவா? நீ மற்றவர்களை பற்றி சிந்திக்காதே. உன் உறவுகளும் உற்றார் உறவினர்களும் உன்னை காயப்படுத்தினாலும் அவர்களுக்கு அவர்களுக்குண்டான பலனை அவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள். உன் கண்முன்னே அது நடக்கும். உன் மனதிலிருந்து வந்த கோரிக்கையை நான் கேட்டேன். ஆம் செல்லமே, இன்று காலை எழுந்தவுடன் உன் மனதில் சில கோரிக்கைகளை வைத்தாய். அதை நான் கேட்டுவிட்டேன். அதை நிச்சயமாக பரிசீலிப்பேன். எல்லாம் சிறிது காலம்தான். அதன் பிறகு இன்று நீ கேட்ட கோரிக்கையும் நல்லதொரு மாற்றமாய் உன் வாழ்வில் வரும். இப்போது முன்னோக்கி நகர்ந்து கொண்டே இரு. தளர்ந்து போய் உட்கார்ந்து விடாதே. வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரி விரைவில் மாறும். நீ தேடும் யாவும் வருங்காலத்தில் உன்னை தேடி நிச்சயமாக வரும் என் செல்லமே. தைரியமாக நீ இரு. இப்போதைக்கு உனக்கு தேவை தைரியம்தான். எப்போதும் வேல் உனக்கு துணையாக இருக்க நீ தைரியமாக இருக்கலாம்.
வேலுண்டு வினையில்லே முருகா யாமிருக்க பயமேன். சில நேரம் தனித்து இருப்பது சிலருக்கு நன்மையே செய்யும். அவர்களது சிந்தனையையும் திறமையையும் வலுப்படுத்தும். தனித்து இருப்பது சுவையான விஷயம் இல்லை. அது உனது உனது மனநிலையை மாற்ற நிச்சயமாக உதவும் என் செல்லமே. கவலைப்படாதே. மரியாதை என்ற பெயரில் மற்றவர்களிடம் மண்டியிட்டு வாழ்வதும் விட்டு கொடுத்து வாழ்வதும் என்ற பெயரில் யாரிடத்திலும் விலை போகாதே என் செல்லமே. பரிதாபப்பட்டு பலியாவதும் புகழுக்கு அடிமையாகி புதைந்து போவதும் ஆடம்பரத்துக்கு அடிமையாகி அகம்பாவத்தால் வாழ்வது எல்லாம் ஒரு நாள் முடிவுக்கு வரும் என் செல்லமே. கவலைப்படாதே. நீ என்னிடம் கேட்கும் கேள்விகள் சரியானதுதான். ஒரு மழலை செல்வத்திற்காக எத்தனை வருடம் தவம் இருப்பது என்று கேட்கிறாய். மனிதர்கள் செய்த பல தவறுகளால் இன்று மனித சமுதாயம் இது போன்ற சிக்கல்களை எதிர்கொள்கிறது. ஆனாலும் என் செல்லமே, உன் ஏக்கங்கள் முடிவுக்கு வருகிறது. இப்போது உன் வாழ்வில் எதை பெற வேண்டுமானாலும் மீண்டும் ஒரு முறை முழு நம்பிக்கையுடன் மனதை மகிழ்ச்சியாக வைத்து முயற்சி செய். இந்த முறை நிச்சயமாக நீ கேட்ட நியாயமான வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படும். நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் நிறைவேற்றி தருவேன் என் செல்லமே. கவலைப்படாதே. நீ படும் கஷ்டங்களை என்னிடம் கூறி கண்ணீர் வடிக்கிறாய். உன் பிரச்சனைகளுக்கான தீர்வினை நிச்சயமாக உனக்கு தருவேன். நீ இதை எப்படி சமாளித்து வெளிவர வேண்டும் என உனக்கு உணர்த்துவேன் அந்த சமயத்தில். இப்போது உன் மனதை புரிந்து கொள்ளாமல் நடப்பவர்கள் உன்னை விரைவில் புரிந்து கொள்வார்கள். நீ தாங்கிக் கொண்ட அனைத்தும் கர்ம வினையை துன்பங்கள் உன் கரை உன் உன்னை கரைத்து கொண்டிருக்கின்றன. விரைவில் அதிலிருந்து நீ வெளிவருவாய் என் செல்லமே. இப்போது உன் மனவேதனையால் உன்னால் இன்று சரியாக என்னை பிரார்த்திக்க கூட முடியவில்லை. உன் வேதனை நிச்சயமாக இன்று இரவுக்குள் தீரும். அதன் பின்பு மகிழ்ச்சியோடு என்னை வந்து பார். இன்று தூங்குவதற்கு முன் முருகா முருகா என்று என்னை மனதார நினைத்து கொண்டு நிம்மதியாக கண்ணுறங்கு. உன்னை கரையேற்றுவது இந்த முருகப்பெருமானின் பொறுப்பல்லவா? எந்த சூழலில் இருந்தும் உன்னை கரையேற்றுவேன். ஆம் செல்லமே, உன் மனதில் பூந்தோட்டமாய் நல்ல எண்ணங்களை பதிவிடு. அவை ஒரு நாள் பூத்து குலுங்கும். இருளில் இருந்து உன்னை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவேன்.
உனக்காக யாரிடத்திலெல்லாம் பேச வேண்டுமோ அவர்களிடம் பேசி புரிய வைப்பேன் என் செல்லமே. உனக்கான அடுத்த வாய்ப்பு உருவாக்கி தருவேன். உனக்கான கதவுகள் திறக்கும். நீ அதனை பிடித்து கொண்டு முன்னேறி வர வேண்டும். உன் பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொண்டேன். உன்னோடு துணையாக இருப்பேன். உன்னுடைய வாய்ப்பை என் கைகளில் சேர்ப்பேன், உன்னுடைய கைகளில் சேர்ப்பேன். நீ அதற்கு நன்றி கூற என்னிடம் வரும் என்னிடம் வருவாய் என் செல்லமே, நிச்சயமாக வருவாய். எப்படி ஆகும் என்று தெரியாமல் திகைக்கும் காரியத்தில் எப்படி ஆனது என்று வியக்கும் அளவிற்கு நான் உன்னை வழிநடத்தி செல் செயல்படுத்துவேன். எல்லாம் சரியான நேரத்தில் உன்னிடம் வரும். அதுவரை சற்று பொறுமையாகவும் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும் என் செல்லமே. தர்ம சங்கடமான ஒரு சூழல் உனக்கு வந்து நிற்கிறது. நான் சொல்வது சரிதானே? அந்த இடத்திலிருந்து விலக நினைத்தாலும் உன்னால் விலக முடியாமல் தொடரவும் முடியாமலும் தவித்து கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, கொஞ்சம் பொறுத்துக்கொள். நிச்சயமாக அந்த சூழலில் இருந்து விரைவில் உன்னை வெளிக்கொண்டு வருவேன். உன்னுடைய இந்த பிரச்சனையை உன் முருகப்பெருமான் சீக்கிரமாகவே சரி செய்து வருகிறேன். கவலைப்படாதே. ஆம் செல்லமே, பக்தி என்பது கடவுள் பற்றி அல்ல. உன் வாழ்க்கை அனுபவங்கள் அழகாக ஆகும் அளவிற்கு உன் மனது மாற்றுவதுதான் பக்தி. ஆம் செல்லமே, கவலைப்படாதே. ஆகவே நல்லது நடக்கிறதற்கு முன்னாடி அளவு கடந்த கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். இப்போது புரிந்ததா? உனக்கானது நல்லது நடக்கிறதற்காகத்தான் இவ்வளவு கஷ்டமும் உன்னை ஆட்கொண்டு துன்பம் ஆட்டி படைக்கிறது. பிரச்சனைகள் சிக்கல்கள் எல்லாமே முடிந்து இன் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்கி வரப்போகிறது. ஆம் செல்லமே, கவலைப்படாமல் இரு. உனக்கான விஷயத்தை, உன் வாழ்க்கையில் அவசியமான விஷயத்தை இன்னும் சில தினங்களில் நிச்சயமாக முடித்து தருகிறேன். அந்த சமயத்தில் முகம் மலர்வாய் என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.